தொடர் கனமழை எதிரொலி செங்கல்பட்டு அருகே ஏரி சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக தொடர் கனமழை எதிரொலியாக பல்வேறு ஏரிகள், குளமென நீர்நிலைகள் நிரம்பியுள்ளது. இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள்கோவில் அடுத்த கொன்டாங்கி ஏரி முழுவதுமாக நிரம்பி உபரி நீர் வெளியேறுகின்றது. இதனால் செங்கல்பட்டு, திருப்போரூர், கூடுவாஞ்சேரி மற்றும் சென்னையில் இருந்து ஏராளமானோர் கொன்டாங்கி குடும்பம் குடும்பமாக ஏரிக்கு வருகை தந்து ஆனந்தத்துடன் மகிழ்ச்சியாக குளித்து வருகின்றனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் அதிக அளவிலான மக்கள் வந்துள்ளார்கள். ஒரே நேரத்தில் கொன்டாங்கி ஏரியில் குளிக்க வருகை தந்துள்ளதால் இந்த பகுதி சுற்றுலா தலமாக மாறியுள்ளது.